ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நான் தமிழரசன். நீங்கள் பார்க்குறது Kovai Traders YouTube channel. So இன்றைக்கி சண்டே, எல்லோரும் மார்க்கெட்டே மறந்துருப்பீங்க. பட் எப்போவுமே நம்ம தூங்கும்போது நாளைக்கு மார்க்கெட் எப்படி விடியும் அப்படின்ற ஒரு எண்ணம் எல்லா ட்ரேடர்ஸுக்கும் இருக்கும். ஸோ நீங்கள் வந்து அருமையான ஸ்டாக்ஸை வீக் டேஸில் வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கிறீங்களோ இல்லையோ, இந்த சண்டேவை வந்து அருமையான டேவாக நினச்சி பயன்படுத்திக்கணும். இன்றைக்கி ஏகப்பட்ட ஸ்டாக்ஸ் வந்து நம்மளால் பார்க்க முடியும். ஒரு 1.5 மணி நேரம், 2 மணி நேரம், மேக்ஸிமம் காலையில் 2 மணி நேரம், ஈவினிங் 2 மணி நேரம் ஒதுக்கினாலே போதும், ஒரு நல்ல ஸ்டாக்கை வந்து பார்த்துக்க முடியும். ஸோ இந்த வீடியோவில் Breakout ஸ்டாக்ஸான வியாழக்கிழமை 3% மேலே உயர்ந்த பங்குகளை பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ கிரீன்வெல் நாட்டன் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு Breakout வந்து கொடுத்துருக்கு. ஸோ இது என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக நல்ல ஒரு ரேஞ்ச் ஒரு 10% போகும். 265 ரூபா 60 ரூபா வரைக்கும் போகும். போயிட்டு மறுபடியும் இந்த இடத்துல வரும் ரீடெஸ்டிங். ஸோ இந்த ரீடெஸ்டிங் நடக்கும்போது பை பண்ணுங்கள். கண்டிப்பாக நீங்கள் வந்து நல்ல ரிட்டர்ன்ஸ் எடுப்பீங்க. ஏன்னா இந்த ஷேர் வந்து ஒவ்வொரு தடவையும் Breakout கொடுக்கும்போது இது வந்து பார்த்திங்கன்னா ரீடெஸ்ட் வந்து நல்லா கொடுத்துருக்கீங்க பாருங்கள். பிரேக் அவுட்டாக ரீடெஸ்ட்டாக மறுபடியும் மேலே, மறுபடியும் ரீடெஸ்ட் மேலே, இப்படி தான் போயிருக்கு. ஸோ அந்த மாதிரி ஷேர் வந்து நமக்கு Breakout அண்டு ரீடெஸ்டிங் கொடுக்கும். ஸோ அதனால் அது வரைக்கும் வெயிட் பண்ணி காத்திருந்து பொறுமையாக என்டர் ஆகுங்க. சரிங்களா? ஸோ இன்றைக்கி என்டர் ஆகலாம், பட் நீங்கள் வந்து ரொம்ப நாள் ஹோல்டு பண்ண வேண்டியதாக இருக்கும். சரிங்களா? ஃபைன் ஆர்கானிக்ஸ் இந்த பேரெல்லாம் கேள்விப்பட்டு ரொம்ப நாட்கள் ஆச்சுங்க. ஏன் தெரியுங்களா? இந்த ஸ்டாக்கை வந்து நான் ஓப்பன் பண்ணி பார்த்தது ரொம்ப நாளைக்கு முன்னாடி. இப்போ எந்த ஸ்டேஜ் இருக்குன்னு பார்ப்போம். ஸோ அட்ரஸ் அக்கா இவன் வந்து இன்னுமே Breakout கொடுக்காம தாங்க இருக்கான். அதை எப்பயோ பார்க்கும்போது இந்த ரேஞ்சில் தான் இருந்தான். அதாவது இந்த ஒரு இது இருந்துச்சு. சரி, இவன் வந்து Breakout கொடுப்போம் அப்படின்னு நான் கொஞ்ச நாள் வெயிட் பண்ணி பார்த்துட்டு நான் எட்டி கூட பார்க்கல. கிட்டத்தட்ட ஒரு 10 மாதம் ஆயிடுச்சுன்னு வச்சுக்கோங்க. இந்த 10 மாதத்துலையும் இவன் வந்து Breakout கொடுக்கல. ஸோ நல்ல வேலை நம்ம வந்து என்டர் ஆகலாம். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா, ஷேர் வந்து மேலே போகும்னு நினச்சி வாங்குவாங்க. ஸோ இந்த இடத்துல வாங்குவாங்க. நான் நல்ல இடத்துல வாங்கிட்டேன்னு வெயிட் பண்ணால் சர்ன்னு இறங்கி இங்கே வருவான். சப்போர்ட் எடுத்துட்டா நீங்கள் போகும்போது மறுபடியும் அதே இடத்துல போயிட்டு நிற்பானா. இங்கே பாருங்கள், இந்த இடத்துல ஹெவி வால்யூம் தான். இது ஹெவி வால்யூம், இது ஹேமர் பேட்டர்ன். ஹேமருக்கு அப்புறம் ஹெவி வால்யூமில் வந்துச்சுன்னா கன்ஃபார்ம் ஷேர் வந்து மேலே போகுன்றது ஒரு சின்ன நம்பிக்கை. ஆனால் எந்த கேஸில் என்ன இருக்குன்னு பாருங்கள். மேலே போச்சா, மேலே போனவன் மறுபடியும் கீழே இறங்கியிருக்கான், கர கர கரன்னு இறங்கியிருக்கான். ஸோ இவன் நாளைக்கு ஏறுவான், நாளான்னைக்கு ஏறுவான். நிறையா புது ட்ரேடர்ஸ் வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி நாட்களை தொலைச்சிருப்பாங்க. ஸோ இன்வெஸ்டிங் பண்ணுறவங்களுக்கும் ட்ரேடு பண்ணுறவங்களுக்கும் என்ன வித்தியாசம்னா, இன்வெஸ்ட் பண்ணுறவங்களுக்கு நாட்கள் வந்து நாளாக நாளாக லாபத்தை கொடுக்கும் அந்த ஒரு நோக்கத்தில் வந்து என்ட்ரு ஆவாங்க. ட்ரேட் பண்ணுறவங்க நாளாக நாளாக லாஸ்லேருந்து ப்ராஃபிட் வரட்டும் அப்படின்னு வெயிட் பண்ணுவாங்க. ஸோ இங்கே நீங்கள் பார்க்க வேண்டியது, இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்க 5 வருஷம் 10 வருஷத்துக்கு வந்து கவலையப்பட மாட்டாங்க. ஆனால் ட்ரேட் பண்ணுறவங்க 3 மாதம் 6 மாதம் அதுக்கு மேலே ஹோப்பையே விட்டுருவாங்க. சரிங்களா? ஸோ இந்த இடத்துல நமக்கு நேரம் தான் ரொம்ப முக்கியம். அதனால் கன்ஃபர்மேஷன் இல்லாமல் என்ட்ராகி இந்த மாதிரி தவறான ஸ்டாக்லாம் நம்ம சிக்கிக்கக்கூடாது. ஸோ இப்போவும் பார்த்தீங்கன்னா ஷேர் வந்து ஒரு நல்ல ரேஞ்சில் வந்து கிடையாது. நம்ம கண்டிப்பாக இங்கே போய் டச் பண்ணி பிரேக்கர் கொடுத்து மறுபடியும் ரீடெஸ்டிங் கொடுத்தானா மேலே போவோம். இல்லைன்னா பிரேக்கர் கன்ஃபர்மேஷன் சின்ன புல் பேக் ஏதாவது வரணும். அது வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். எவனை வந்து பை பண்ண வேண்டாம். சரிங்களா? இந்த இடத்துல வந்து நமக்கு மார்னிங் ஸ்டார் பேட்டர்ன் இருக்குது. பட் மார்னிங் ஸ்டார் பேட்டர்ன் எப்போவுமே ரெசிஸ்டண்ட்டில் முடியறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. பிரேக் அவுட்டுக்கு அப்புறம் வர்ற மார்னிங் ஸ்டார் தான் ஹை லெவல், அதாவது டபுள் கூட பண்ணி தரோம். பட் இந்த ஷேரை பொறுத்த வரைக்கும் ரெசிஸ்டண்ட்டை ஹிட் பண்ணும். ஸோ ஹோல்டு பண்ணுறவங்க தாராளமாக ஹோல்டு பண்ணி வைங்க. டைம் கிடைச்ச உடனே எக்ஸிட் ஆகிடுங்க. ஸோ இந்த வீடியோ வந்து கடைசி வரைக்கும் பாருங்கள். ஏன்னா கடைசி வரைக்கும் பார்க்குறவங்களுக்கு தான் அடுத்தடுத்த மூவ் வந்து என்ன பண்ணணும்னு அடுத்தடுத்த ஸ்டாக்ஸில் பார்க்க முடியும். பிஎன்சி இன்ஃப்ரா, இந்த கன்ஸ்ட்ரக்ஷனு, இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, ஃபினான்ஸு இந்த மாதிரி ஏகப்பட்ட கம்பெனிகள் மார்க்கெட்டில் கொட்டி கிடக்குது. எதோட பெட்டிக்குள்ளே வைரம் இருக்குது, எதோட பெட்டிக்குள்ளே பிளாட்டினம் இருக்குன்னு யாருக்கும் தெரியாது. சரிங்களா? ஸோ எல்லாத்தையும் நம்ம மூழ்கி முத்திருக்குன்னு நினச்சோம் அப்படின்னா மார்க்கெட்டில் திணறிடுவோம். அதனால் நமக்கு தெரிஞ்ச சில ஸ்டாக்ஸ், அதில் வர சில ப்ராஃபிட், அதை பார்த்தபடியே நம்ம வந்து நம்ம ட்ரேட் அப்படின்ற சக்கரத்தை உருட்டிக்கிட்டே தெரியணும். எல்லா நேரத்துலையும் நம்மளால் லாபத்தை எடுக்க முடியாது. எல்லா நேரத்துலையும் கரெக்டான ஒரு பேட்டர்னை வரையவும் முடியாது. சில தடவை தப்பாக இப்படி வரையும், ஓகேங்களா? சில தடவை இப்படி வரையும். ஆனால் இப்படி வரைஞ்சாலும் நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், எப்படி வரைஞ்சாலும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். எப்படி சொல்கிறேன் பாருங்களேன். இப்போ இந்த பேட்டர்ன் வந்து வரைஞ்சிட்டோம். சரிங்களா? ஷேர் வந்து Breakout தருது, மேலே போகுது, ரீடெஸ்டிங் வெயிட் பண்ண கீழே வருது. சரிங்களா? அதாவது ஸ்டாப் லாஸை வந்து தொட்டு உடச்சிருச்சு. மறுபடியும் இந்த பங்கு பாருங்கள், மேலே ஏறும்போது நம்ம வரைஞ்ச ஒரு ட்ரெண்ட் லைன் இதுக்கு ஒரு ரெசிஸ்டண்ட்டாக இருந்து ஆக்ட் ஆகுது. ஸோ அந்த நேரத்தில் ஹெவி வால்யூமில் செப்டம்பர் 4ஆம் தேதி Breakout நடக்குது. செப்டம்பர் 4ஆம் தேதி கொடுத்த Breakout 10% ரிட்டர்ன்ஸை 10 நாளில் கொடுத்துருச்சு.
ஒன்றாச்சா? ரெண்டாவது, நம்ம வரைஞ்சது அதே மாதிரி ஒரு சப்போர்ட்டாக வந்து அடுத்து வர்ற ஃப்யூச்சர் ட்ரேடிங் டேஸ்லையும் ஒர்க் ஆகுது. அந்த இடத்துல இருந்து பிரேக்கர் கொடுத்த ஸ்டாக்ஸும் அப்படி தான் நமக்கு ரிட்டர்ன்ஸ் கொடுக்குது. ஸோ நீங்கள் இதில் பார்க்க வேண்டியது கன்ஃபர்மேஷன் அண்டு ஸ்ட்ரென்த் மட்டும்தான். ஸோ பிஇ இன்ஃபால என்ட்ராக வேண்டாம், அதை தான் இப்போ நான் சொல்ல போகிறேன். அப்புறம் ஜிஇ ஷிப்பிங், இந்த வீடியோ வந்து ஒரு 10 நிமிஷத்துக்குள்ளே முடிச்சிடணுங்க. இப்போ 6 நிமிஷம் ஆயிடுச்சா? எங்கே ஜிஇ ஷிப்பை காணும்? GE ship. So இந்த ஸ்டாக்கை நான் ஏன் சொல்கிறேன்னா, அடுத்தடுத்த பிரேக் அவுட்ஸ் கொடுக்க ரெடியாக இருக்கிற ஸ்டாக்கு இது. இந்த இடத்துல வந்து கன்ஃபர்மேஷன் கிடச்சதுன்னா என்ட்ராங்க, இல்லைன்னா என்ட்ராக வேண்டாம். ஒரு முக்கியமான Breakout பாயிண்ட் 1043. ஓ காட். அடுத்து எதை பார்ப்போம்? சன்டெக் ரியாலிட்டி ஜிஷிப் அது ஒரு நிமிஷம் இருங்க. ஜிபிஐஎல் சரி, கோதாவரி. சாரிங்க, இது வந்து கோதாவரி 6% உயர்வை வந்து சந்திச்சிருக்கு. இந்த இடத்துல ஒரு மார்னிங் ஸ்டார் பேட்டர்ன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கிறதுனால நம்ம இதை பை பண்ணி ஒரு சின்ன ஒரு ரிஸ்க்கை வந்து எடுக்கலாம் அப்படின்றது என்னுடைய எண்ணமாக இருக்குது. ஸோ நான் இதில் ட்ரேட் பண்ணலான்ற ஒரு ஐடியாவில் தான் இருக்கேன். பட் இது உங்களுக்கு வேணாம். Because இது வந்து எங்கே எக்ஸிட் ஆகணும் அப்படியும் எதில் எக்ஸிட் ஆகணும் அப்படின்றதுலையும் ரொம்ப ரிஸ்க் இருக்குது. ஏன்னா கிட்டத்தட்ட ஒரு 10%க்கு மேலே ஸ்டாப் லாஸ் இருக்குது. ஸோ இது உங்களுக்கு வேண்டாம். ரிஸ்க்காக இருந்தாலும் நான் எடுத்து நான் ப்ராஃபிட் பண்ணிக்கிறேன். இல்லைனா லாஸ் வந்துச்சு அப்படின்னா எனக்கு பியர் பண்ணுற எனக்கு வந்து சில இது வந்து தெரியும். Breakout, ரீடெஸ்டிங், ஆனால் திணறுது. ஸோ இந்த மாதிரி ஸ்டாக்ஸ் நம்ம எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படின்னா எதுவும் பண்ண முடியாதுங்க. அதனால தான் நான் சொல்கிறேன், எப்போவுமே டார்கெட்டை மட்டுமே ஸ்ட்ராங்காக வச்சுட்ருக்காதீங்க. இப்போ இங்கே பாருங்கள், இங்கே ரீடெஸ்டிங் நடக்குது, ஷேர் வந்து மேலே போகுது. இந்த இடத்துல ஒரு இன்வெர்டட் ஹேமர் பேட்டர்ன் இருக்குது. ஸோ இது வந்ததுக்கப்புறம் என்ன நடந்திருக்குன்னா, இது வந்ததுக்கப்புறம் ஒரு க்ரீன் கலர் கேண்டல் கூட இதோட சைஸில் வரல, வந்ததெல்லாம் ரெட்டு தான். அப்புறம் டோஜி, அதுக்கப்புறம் ஒரு பெரிய ஒரு ஸ்ட்ராங்கான பேரிஷ் கேண்டில். ஸோ இந்த கேண்டில்ஸ்லாம் நம்ம எதை குறிக்குதுன்னா எக்ஸிட்டை வந்து குறிக்குது. நீங்கள் வந்து இந்த இடத்துல பை பண்ணியிருக்கீங்க அப்படின்னா இதை வந்து நீங்கள் எக்ஸிட் பண்ணி எக்ஸிட் பாயிண்ட்டாக வச்சு எக்ஸிட் ஆகிருக்கணும்.
அதையும் மீறி வைக்கும்போது உங்களுடைய ப்ராஃபிட்ஸ் எல்லாம் காணாமல் போயிடும் கண்ணுக்கு முன்னாடியே. ஓகேவா? ஸோ இப்போ நீங்கள் பண்ண வேண்டியது வந்து இதில் எந்த என்ட்ரியும் இல்லை. ஷேர் வந்து இன்னும் தத்தளிச்சிட்ருக்கு. மேபி இந்த இடம் வந்து வெயிட் மினிட், 447 தான் இதில் இருந்தாலும் ஒரு 465 ரூபாய்க்கு மேலே இது போச்சுன்னா ரிட்டர்ன்ஸ் வந்து எடுக்க வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த மாதிரி ஸ்டாக்ஸில் நீங்கள் என்ட்ரு ஆகாதீங்க. ஏன்னா ஒரு 18% கொடுத்ததுக்கப்புறம் ஷேர் மேலே போகலை அப்படின்னா இதில் ஏதோ ஒரு ப்ராப்ளம் வந்து இருக்குது. ஸ்ரீ ரேணுகா சுகர்ஸ், ஸ்ரீ சிமெண்ட் வந்துடுச்சு. சுகர் செக்டாரில் இருக்க எல்லா ஸ்டாக்கும் சுகரை கொடுக்கணும் கிடையாது. ஆனால் இது கண்டிப்பாக கொடுக்க போது காரணத்தையும் நான் சொல்லிடுறேன். இந்த ஸ்டாக் வந்து ரொம்ப நாளாக கீழே சரிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்கிற ஒரு பங்கு, சரிங்களா? ஸோ இதில் நம்ம என்ட்ரு ஆகணும் அப்படின்னா ஸ்ட்ராங்கான கன்ஃபர்மேஷன், வால்யூம் கன்ஃபர்மேஷன் எல்லாமே வேணும். இதில் வந்து அது இருக்குது. ஒரு ஹேமர், ஒரு புல்லிஷ் கேண்டில். ஸோ இந்த இடத்துல எக்ஸிட் ஆகுங்க. இந்த இடத்த வந்து ஸ்டாப் லாஸாக வைங்க. ஆமாங்க, கிட்டத்தட்ட ஒரு 8% வந்துடும். இருந்தாலும் பிரச்சனை இல்லை, பை பண்ணுங்கள். ஏன்னா சுகர் செக்டரில் ஒரு மிகப்பெரிய ஒரு செயின் வச்சுருக்கிற கம்பெனி தான் இது. மேபி இது பேஷண்ட் இருந்துச்சு அப்படின்னா Breakout அப்புறம் ரீடெஸ்டிங் புல் பேக் வரும்போது பாருங்கள். இல்லை ஒரு வால்யூம் கன்ஃபர்மேஷன் வரும்போது என்டர் ஆகுங்க, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்னா thanks for வாட்சிங். இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பார்த்தவங்க Kovai Traders அப்படின்னு சர்ச் பண்ணி நம்மளுடைய டெலிகிராம் குரூப்பில் அடைக்கங்க. Thanks for வாட்சிங். Tata, bye bye.